தோழர் முத்தரசன் அவர்கள விடுதலை அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் பெரும் வைப்பிற்கு இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கூடிய அன்புக்குரிய தோழர்களே உங்கள் அனைவருக்கும் முதற்கு பணிவான வணக்கத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு நபர் ஆட்சி செய்தால் ஒரு நபருடைய அதிகாரம் துணிந்தால் என்ன நடக்கும் என்பதற்கு இன்றைய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பினுடைய நடவடிக்கைகள் ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு இவருடைய அடாவடித்தனமான வரி விதிப்பை அந்த நாட்டினுடைய நீதிமன்றங்கள் ஏற்கவில்லை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பொருளாதார நிபுணர்கள் ஏற்கவில்லை அவருடைய கட்சியில் இருப்பவர்கள் கூட ஏற்க ஏற்கவில்லை ஆனால் அந்த நாட்டிலே அப்படி ஒரு வாரளாவி அதிகாரத்தை அமெரிக்க அதிபருக்கு அந்த நாட்டு சட்டம் வழங்கி இருக்கிறது ஆனால் அப்படி வாழாவே அதிகாரம் வழங்கி இருந்தாலும் கூட இப்படி ஒரு வரியை விதிப்பதற்கு அவருக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி அந்த பல்வேறு நிபுணர்களும் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன் நீதிமன்றங்கள் நான் நிர்மதியைத்தான் செய்வேன் என்கிற ஒரு அடாவடித்தளமான அணுகுமுறையைத்தான் அமெரிக்க அதிபர் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார் இத்தனைக்கும் நம்முடைய மோடியும் டிரம்பும் ஒரு ஆறு தழுவி நகமும் முத்தரசன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல நகமும் சதையும் என்று சொல்லத்தக்க அளவுக்கு நெருங்கிய நண்பர்கள் என்று உலகத்தின் முன்னால் காட்சியளித்தார்கள் ஆனால் அவர்களுடைய நட்பு அவர்களுடைய நெருங்கிய உறவு என்பது இந்தியாவை காப்பாற்றுவதற்கு கடுகளவும் பயன்படவில்லை என்பதுதான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற நிலைமை இங்கே கூட அதிபராட்சி வர வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பல் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறது ஒரு அமெரிக்க அதிபருடைய அடாவடி தளத்தையே உலகத்தில் தாங்க முடியவில்லை இந்தியா போன்ற பெரிய நாட்டில் இங்கேயும் அப்படி ஒரு அதிபர் ஆட்சி முறை வந்தால் நாடு என்னாகும் உலகம் என்னாகும் என்பதை நம்மால் கற்பனை செய்தே பார்க்க முடியவில்லை ஆகவே ஜனநாயக முறையிலான தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் உருவாக்கப்பட்ட நாடாளுமன்றங்கள் தான் மிக உயர்ந்தது மக்கள் நலன் சார்ந்து செயல்பட முடியும் என்பதற்கு இப்போது நிறைவேறக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் நமக்கு கண் முன்னால் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது அதே மாதிரி இவர் இவருக்கு அவர் ஓட்டு கேட்டாரு அவருக்கு இது ஓட்டு கேட்டாரு ஏனென்றால் இப்படி ஆதரவு தெரிவிப்பதன் மூலமாக மோடி அவர்கள் அங்கே தேர்தலிலே நின்ற போது அங்கிருந்து அவர் ஓட்டு கேட்டார் அதேபோல ிரம்ப் அவர்கள் இந்த ஆண்டு குடியரசு தலைவர் தேர்தலுக்கு நின்ற போது அதிபர் தேர்தலுக்கு நின்ற போது மோடி அவர்கள் நேரடியாக சென்று இந்திய மக்களிடம் அமெரிக்காவில் வாழக்கூடிய இந்திய மக்களிடம் பிரச்சாரம் செய்தார் இவ்வளவும் செய்ததற்கு பிறகும் இப்போது அவர் இரண்டாவது முறையாக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததற்கு பிறகு தொடர்ச்சியாக இந்தியாவுக்கு எதிராகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் ஏற்கனவே முறையான விசாக்கள் இல்லை என்று சொல்லி பல்லாண்டு காலமாக அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தில் அமெரிக்காவுடைய வளர்ச்சியில் தங்களுடைய உழைப்பை இருக்கக்கூடிய இந்தியர்கள் எல்லாம் கை கால்களிலே விலங்கு பூட்டி ஆடு மாடுகளைப் போல அங்கிருந்து வெளியேற்றதை நாம் அறிவோம் அத்தகைய கொடூரமான மனித உரிமை மீறலை மோடி அவர்கள் கண்டிப்பதற்கு கூட தயாராக இல்லை இன்னமும் எவ்வளவு பேர் அங்கிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்பது தெரியவில்லை இப்போது ஏற்கனவே தலைவர்கள் எல்லாம் குறிப்பிட்டதை போல ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கி அதனால் தான் உக்ரைன் போர் நடைபெறுகிறது ஆகவே நீங்கள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை வாங்கக்கூடாது என்ற ஒற்றை காரணத்தை சொல்லி ஒரு இருபத்தஞ்சு சதமான வரியை அபராதமாக விதித்து இந்தியாவின் மீது ஒரு பெரிய வலி யுத்தத்தை அவர்கள் தொடுத்திருக்கிறார்கள் நான் என்ன கேட்க விரும்புறேன் இந்தியாவில் வந்து தான் உக்ரைன் போரே நடந்துட்டு இருக்கேன் ரஷ்யாவுக்கு வேற யுத்தத்தை நடத்துனா அவங்க முடிவு பண்ணாங்கன்னா வேற வழியே கிடையாது அவங்களுக்கு அதாவது கண்ணாடியத்தில் போனால் ஆட்ட ஓடுன்றது மாதிரி இன்னால வந்து ரஷ்யாவிலிருந்து என்ன வாங்குறது நேர்த்திட்டா உக்ரைன் போர் நின்று போயிடுற மாதிரி ஆளு சொல்லிட்டு இருக்காரு அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அதாவது ஏதாவது ஒரு சாக்கு போட்டு வேணும் இந்தியாவை பழி வாங்குவதற்கு இந்தியாவின் மீது போர் தொடுப்பதற்கு வரியை உயர்த்துவதற்கு ஏதாவது ஒரு சாக்கு போக்கு வேண்டும் என்கிற முறையிலேதான் ரஷ்யாவில் இருந்து எண்ணெய் வாங்கிய வாங்குவதை ஒரு சாக்காக வைத்துக் கொண்டு இப்படி இருபத்தி அஞ்சு சதவீத அபராத வரியை விதித்து ஒவ்வொரு பொருளின் மீதும் ஐம்பது சதமான வரி மட்டும் என்று சொன்னால் எப்படி அந்த நாட்டு மக்கள் வாங்குவார்கள் எப்படி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பயன்படுத்த முடியும் இதன் விளைவாக இந்தியாவுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை அமெரிக்க நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் மிகப்பெரிய நெருக்கடியை ட்ரம்ப் அவர்கள் இதன் மூலமாக ஏற்படுத்தியிருக்கிறார்கள் ஆகவே அவரு ஒரு மாதிரி ஒரு வெறி பிடித்த நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருக்கிறார் தான் என்ன செய்கிறோம் அதனால் என்ன விளைவுகள் ஏற்படும் உலகத்துக்கு என்ன விளைவு ஏற்படும் அமெரிக்க நாட்டு மக்களுக்கு என்ன விதமான பாதிப்புகள் ஏற்படும் என்பதை பற்றி கவலைப்படாமல் ஒரு வெறி பிடித்த மனிதரை போல அவருடைய நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் அமைந்து கொண்டிருக்கிறார் ஆகவே வெளிப்பிடித்த அமெரிக்க அதிபருக்கு எதிராக இன்றைக்கு உலகத்தில் அமெரிக்க அதிபரால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் அறிந்து கொள்ள வேண்டும் இந்தியாவில் அவருடைய இந்த வரி விதிப்பு கொள்கை நான் என்ன கேட்க விரும்புறேன் உங்களுக்கு ஒருவேளை ஏற்றுமதி இறக்குமதியில பிரச்சனை இருக்குன்னா உலக வர்த்தக அமைப்புன்னு ஒண்ணு எல்லா நாடும் சேர்ந்துதான் உருவாக்கி வச்சிருக்கீங்க உலக வர்த்தக அமைப்பு தான் ஏற்றுமதி இறக்குமதி வரி இது போன்ற விஷயங்களை எல்லாம் தீர்மானிப்பதற்காகத்தான் அது உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படி ஏதாவது பிரச்சனை என்றால் நீங்கள் உலக வர்த்தக அமைப்பினை வெளியிட்டு தீர்வு காண வேண்டும் தவிர தான் அடித்த நாங்கள் எதையும் மதிக்க மாட்டோம் எந்த உழைப்பு உலக அமைப்புக்கு நாங்கள் கட்டுப்பட மாட்டோம் நாங்கள் விரும்பி செய் செயல்படுவோம் என்ற ஒரு அனாவடி மன தோக்க போக்கை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் ஆனால் அமர் அமெரிக்க அதிபர் அனாவடித்தனமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறார் அனாவடித்தனமாகத்தான் வரியை வைத்திருக்கிறார் இதனால் ஏற்பட போகிற நிலைமை டவுக்கும் தொழிலுக்கும் வந்தன செய்வேன் என்றால் மகாகவி பாரதி ஆனால் இன்றைக்கு உழவும் தொழிலும் உற்றிலும் நாசமாகிவிடும் என்கிற அளவுக்கு நிலைமை பிஜேபி அரசாங்கம் இந்த நெருக்கடியிலிருந்து தொழிலை பாதுகாக்க இந்த நெருக்கடியிலிருந்து இருந்து விவசாயிகளை தொழிலாளர்களை பாதுகாக்க உருப்படியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் தேசம் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும் கோடிக்கணக்கான மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து வறுமையிலும் பட்டினியிலும் வேண்டிய அவலநிலை என்பது ஏற்படும் அப்படிதான் இடதுசாரி கட்சிகள் சேர்ந்து ஒன்றிய கவனத்தை ஈர்க்கத்தக்கொண்டிருக்கிறோம் குறிப்பாக ஜமுனி தொழில் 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 தொல் தொழில் பொருட்கள் அதை போல கற்கள் நகைகள் நகை உற்பத்தியாளர்கள் நவரோ கற்கள் அதே மாதிரி முந்திரி போன்ற இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய எல்லா பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழில்களும் பாதிப்புக்கு உள்ளாகும் என்ற நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது ஏற்கனவே கடுமையான பாதிப்பு இருக்காங்க நாலு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா பாதிப்புக்கு இந்திய தொழில்கள் உள்ளானது இப்போது அமெரிக்க வலியுறுப்பின் காரணமாக கடுமையான பாதிப்பு அடுத்தடுத்து பட்டக்காளி படும் கெட்டக்கூடிய கெடுன்னு சொல்றது மாறி அடுத்தடுத்து இத்தகைய பிரச்சனைகள் என்பது நம்முடைய நாட்டுடைய தொழில் உற்பத்தியாளர்களையும் முதலாளிகளையும் தொழிலாளர்களையும் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது ஆனால் இதை பற்றி கடுகளவும் கவலைப்படாத அமைதியாக இருக்கிறார் எப்படி ஒரு மனுஷனால் அப்படி இருக்க முடியும் கோடிக்கணக்கான பேர் வேலை இழப்பார்கள் பல்வேறு தொழிற்சாலைகள் மூடப்படும் உற்பத்தி செய்த பொருட்களை விற்பனை செய்ய முடியாது இந்திய பொருளாதாரமே நிலை குறைந்து விடும் நாடே கதறிக்கொண்டிருக்கிற போது ஒரு நாட்டினுடைய பிரதமர் மௌன சாமியாரை போன்றது மௌன உருவம் போன்றது போல அமைதியாக இருந்து கொண்டிருப்பது எப்படி இந்த நபரை நம்பித்தான் நாட்டு மக்கள் ஓட்டு போட்டு அவரை பிரதமராக இருக்கிறார்கள் ஆகவே இந்த ஆட்சி தொலை வேண்டும் என்பதற்காகத்தான் கம்யூனிஸ்டுகள் பல்வேறு ஜனநாயக கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய கூட்டணி அமைத்து ஒரு பெரும் போராட்டத்தை நடத்தினோம் ஆனால் தோதி சுவாசமாக அவர் மூன்றாவது முறையாக பிரதமராகிவிட்டார் இப்படிப்பட்ட நெருக்கடியில் ஒன்றிய அரசாங்கம் தன்னுடைய மட்டத்தில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை ஏற்றுமதி ஒன்றிய அமெரிக்க அரசாங்கத்துடைய வரி உயர்வுனால் பாதிக்கப்படக்கூடிய தொழில்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் அதற்கான வரிகளை குறைப்பது ஏற்கனவே வாங்கி இருக்கக்கூடிய கடன்களை கடன் வசூலை தள்ளி வைப்பது ஏற்றுமதி வாய்ப்புகள் வேற எந்தெந்த நாடுகளில் புதிய ஏற்றுமதி வாய்ப்புகளை உருவாக்கலாம் என்ற முறையில் ஒன்றிய அரசாங்கம் மற்ற நாடுகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த நெருக்கடியில் தொழிலையும் தொழிலாளர்களையும் விவசாயிகளையும் பாதுகாப்பதற்கு முன்வர வேண்டும் அந்த நடவடிக்கை எடுப்பதற்கான வற்புறுத்தலை நாடு தொழில் அளவில் தொடர்ந்து நாம் மேற்கொள்வோம் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக வளர் இந்தியா போன்ற வளரும் நாடுகளுக்கு எதிராக ஒரு கொடூரமான தாக்குதலை தொடுத்திருக்கக்கூடிய அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக நாட்டு மக்களை அழிவு நட்டுவோம் அமெரிக்காவுக்கு பாடம் புகுட்டுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்